இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய மாணவர்கள் தரமான கல்வி கற்க வேண்டும் என மகாராஷ்டிர ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை அருகே ஆவடியில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாணவர்கள் தாய்மொழி தவிர பிற மொழிகளையும் கற்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். வளர்ந்து வரும் நாடுகளின் பொருளாதாரத்தில் நான்காவது இடத்தில் இந்தியா உள்ளதாகவும், வெகு விரைவில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைந்து முதலிடத்தை பிடிக்கும் என்றும் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
மகத்தான பணிகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை திறந்து வைப்பதற்காகவும் தேசத்திற்கும் தமிழக மக்களுக்கும் அர்ப்பணிப்பதற்காகவும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் வருகிறார்கள். அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய உயர்ந்த கலாச்சாரத்தை, ராஜேந்திர சோழனுடைய கடை கப்பற்படை வீரத்தை தீரத்தை மெச்சுகின்ற விதமாக அவருக்கு ஒரு நினைவஞ்சலியை அங்கே வெளியிட இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்முடைய தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் கிடைத்த பெருமையாக நான் கருதுகிறேன்.